புன்னகை மன்னன்ல அவங்க தான் லாஸ்டா, அப்புறமா நடிக்கலன்னு. பட் அவங்களோட பர்சனல் லைஃப்னால
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்.
வந்து நீங்க ஏன் திருமணம் செஞ்சு வைக்க கூடாதுன்னு. அப்ப அவர் சொன்னாங்கன்னா, because I love her அப்படி.
ஸ்ரீதேவி அவர்கள், ஜெயபிரதா, ஜெயசித்ரா, சுமித்ரா, ஸ்ரீபிரியா, ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், மதுபாலான்னு சொல்லிக்கிட்டே போலாம்.
ம். ம். ம்.
அவ்வளவு பேர் இருக்காங்க அதுல.
சொல்லி ஆமா.
இத்தனை கதாநாயகிகளை அறிமுகம் செய்ததுக்கான காரணம்
ம். ஓப்பனா எதுவும் சொன்னதில்ல. அதுலேருந்து அவரால வர முடியல. அவருக்கு நிறைய லேடி ரசிகைகள் உண்டு. மேபி சிந்து பைரவி வந்து மிகப்பெரிய வெற்றி. ஆனா ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் வீக்ல ரொம்ப ஸ்லோ. இந்த மாதிரி விபரீத உறவெல்லாம் கொச்சையான உறவெல்லாம் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அபூர்வ ராகங்கள் எவ்வளோ பெரிய ஹிட் தெரியுமா? ஜனங்க கைகொட்டி ரசிப்பார்கள்னு வைக்கலையேங்க, கைகொட்டி சிரிப்பார்கள்.
சரிப்பா.
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
கற்புங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை இன்னைக்கு. நடிப்பு வரலன்னா திட்டுவாரே தவிர, விவேக் வந்து என்கிட்ட கேபி சார் நினைவா நீங்க ஏதாவது கொடுக்கணும்னு. விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த ஒரு படத்துலதான் அப்படி நடிச்சிருக்காரு, கேபி சார் படத்துல.
எப்படி சார்
அடி வங்காள கடலே என்ன உன்னாச விடலே எங்க அக்காளின் மகளே.
படத்தோட வெற்றி தோல்வி இருக்கு இல்லையா, அதை எப்படி எடுத்துப்பாங்க?
ஆமா ஆமா,
ஏன்னா இது வந்து மக்கள் தீர்மானிக்கிறது. அப்ப என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க?
இந்த விமர்சனங்கள் தான் அவரை ரொம்ப பாதிக்கும். ஸோ வெற்றி தோல்வி அவரை ரொம்ப பாதிக்கல. இந்த படம் அதாவது எப்பவுமே அவர் நல்ல படமா கெட்ட படமா அப்படிங்கிற இதுலதான் அவர் அஃபெக்ட் ஆனது அதிகம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிந்து பைரவி வந்து மிகப்பெரிய வெற்றி. ஆனா ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் வீக்ல ரொம்ப ஸ்லோ. மழை கொட்டு, இந்த 1985 தீபாவளி கொட்டு கொட்டுன்னு மழை. என் தம்பிக்கு வந்து பயங்கரமா உடம்பு சரியில்லை, ஏதோ ஃபீவர் என்னன்னே தெரியல. இசபெல்லா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு அது காரணமே தெரியல. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்ப்பாரு. அப்புறம் படம் வந்து என்ன உண்மை ஒன்றுமே இல்லை, வெளியில மழையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமே இல்லையா கிருஷ்ணவேணி தியேட்டர்ல அப்படி இப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா 1 வீக்ல பிக்கப் ஆகி இப்பெல்லாம் இந்த வேர்ட் ஆஃப் மவுத் தானே, அதுக்குள்ளேயும் விமர்சனங்களும் பிரமாதமா வர ஆரம்பிச்சுட்டு பாத்தீங்கன்னா பெரிய ஹிட்டு.
உண்மை உண்மை.
ஸோ அது என்ன டிஃப்ரென்ஸ் நான் பார்த்தேன்னு தெரில. அந்த முதல் வீக்குக்கும் அப்புறம் அவரோட மனநிலைக்கும் மேபி எங்கிட்ட ஷேர் பண்ணினது கம்மியா இருந்திருக்கலாம். அவரோட குரூப்னு இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் அவரோட சினிமா சம்பந்தப்பட்ட எல்லா மூட்ஸும் தெரிகிற இடம்னு ஆஃபீஸ்ல ஒரு இடம் இருக்கும். அதுல ப்ராபப்ளி ஆனந்த் சார் இருப்பார்.
அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நிழல், அவர் தான் நிழல் மாதிரி இல்லையா, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
அதான் ஆமா. அதனால எங்க வரைக்கும் மேபி விட்டு கொடுக்காம பேசுறது எங்க கிட்ட இருக்கலாம், அம்மா கிட்ட ஷேர் பண்ணியிருக்கலாம்.
என் வரைக்கும் சொல்றது. நான் வெளியில அப்பா பிஹேவ் பண்றதை வச்சு நான் சொல்றது. அதுக்கப்புறம் it went on silver jubilee, அது ஃபங்க்ஷன்லாம் பண்ணோம்.
எவ்வளவு பெரிய ஹிட். ஆமா.
ஸோ அந்த சமயத்துல நமக்கு தெரியும் அவர் ஹாப்பியாக இருப்பார், அது தெரியும்.
உண்மை, உண்மை.
பட் இந்த ரிலீஸ் ஆன உடனே அது அந்த வெற்றியா அதை கன்வெர்ட் பண்ணிக்கிறது இல்லை, அந்த கலெக்ஷன் வெற்றி, அது நீங்க சொல்ற இது கமர்ஷியல் தானே சொல்றீங்க, அது எனக்கு அவ்வளோ தூரம் தெரியல.
கமர்ஷியல் சக்சஸ். ஆமா.
அவர் ஜட்ஜ் பண்றது விமர்சனங்கள், அப்புறம் அவருக்கு வர ஃபேன் மெயில் லெட்டர்ஸ் வரும். அப்போல்லாம் லெட்டர்ஸ் அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. சில பேர் அதில் திட்டியும் எழுதுவாங்க, அதுக்கெல்லாம் ரிப்ளையும் போடுவார், எல்லாத்துக்கும் ரிப்ளை போடுவார்.
கொடுப்பாங்க. ஓ.
அதாவது நல்ல விமர்சனங்களுக்கு, நல்ல விமர்சனம் இந்த சென்ஸ் புத்திசாலித்தனமான விமர்சனம். நீங்க அதை திட்டி கூட எழுதியிருக்கலாம், பட் நீங்க புத்திசாலித்தனமா எழுதியிருக்கணும். அதுல வந்து அறவேக்காடா எழுதிருந்தீங்கன்னா அவர் இக்னோர் பண்ணிடுவார்.
ம்ஹும்.
But if you really have a point, அவர் வந்து அந்த மாதிரி அவரோட ஃபேன் மெயிலே இவ்வளோ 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 இருக்கும், நாங்கள் எடுத்து வச்சிருப்போம் அந்த டைம்ல.
பா. இப்ப அவருடைய படங்கள் நம்ம சொன்ன மாதிரி அரங்கேற்றம் தொடங்கி பெண் கதாபாத்திரத்தை மையப்படுத்தி நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க.
ம்.
ரொம்ப புரட்சிகரமான படங்கள் எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனா என்னன்னா, ஒரு அந்த பெண் வந்து ஒரு புரட்சிகரமான முடிவு எடுப்பாங்க. பட் இறுதியில் அவங்களே சஃபர் ஆகிற மாதிரி கிளைமாக்ஸ் இருக்கும்.
ம். ம்.
நிறைய படங்கள் சொல்லலாம் அந்த மாதிரி உதாரணம்.
ம். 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 ம்.
அவள் ஒரு தொடர்கதை, அவர்கள் எல்லா படங்கள்லயுமே அந்த மாதிரி கல்கி முதற்கொண்டு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ஆமா.
ஏன் அந்த மாதிரி ஒரு முடிவு கதாபாத்திரம் கொடுத்துருக்கு? ஏன்னா சில விமர்சனங்கள் நாங்க கடந்து வந்திருக்கோம் அதுல பார்க்கும்போது.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், இப்ப நம்ம கல்கி எடுத்துக்கலாம்.
ம்.
செல்லம்மா கேரக்டருக்கு கற்பகம் இருக்கு.
ம்.
இப்ப கல்கி வந்து குழந்தை பெற்று இல்லாத செல்லம்மா கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கும்.
கிட்ட குடுத்துடுவாங்க.
ஆனா அந்த ரெண்டு பேருமே கல்கி, ஐ மீன் செல்லம்மாகட்டும் கற்பகமாகட்டும், வேற ஒரு ஆணை திருமணம் மறுமணம் பண்ணிட்டு இவருக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம் போலீஸ்ல, இல்லையா இந்த மாதிரி கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ஆமா.
ஆனா இது வேற மாதிரி ஒரு முடிவா இருக்கும்.
ம்.
அது என்னைக்கா நீங்க விமர்சனங்களை நீங்க கடந்து வந்திருக்கீங்களா?
கல்கியை பொறுத்த வரைக்கும் அவளோட டேர்ம்ஸ்ல அந்த வாழ்க்கைய வாழறா. கற்புங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை இன்னைக்கு அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல அவ அந்த வெஞ்சன்ஸுக்கு ஒரு பழி வாங்கறதுக்கு தானே பண்ணிட்டு அதுலயே வந்து ஒரு கல்ல ரெண்டு வாங்காங்கிற மாதிரி அந்த குழந்தைய கொடுக்குறா.
உண்மை, உண்மை.
அந்த செல்லம்மா கேரக்டர் ரொம்ப ஆசைப்படும் குழந்தைக்கு, அவளுக்கு ஒரு துணையா. அதுக்கப்புறம் அவளுக்குன்னு ஒரு ஆள் வெயிட் பண்றான்ல, அவங்க கிட்ட தானே போறான்.
பரஞ்சோதி,
ஸோ அது வந்து பாசிட்டிவா தான் முடிச்சுதான் நான் ஃபீல் பண்றேன். அவளால அந்த பரஞ்சோதி கேரக்டருமே அது ஒரு மிகப்பெரிய கேரக்டர். இவளை புரிஞ்சுட்டு அவளை அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்கிறதும் அந்த கேரக்டருக்கு இருக்கு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி அவ புரட்சியா திங்க் பண்ணி எல்லாம் பண்ணா கூட கடைசியில வாழ்க்கை அவளுக்கு இல்லாம போறதுங்கிறது அரங்கேற்றத்துல தான், லலிதா கேரக்டருக்கு தான் வரும்.
சிந்து பைரவி கூட சொல்லலாமா?
சிந்து பைரவியில வந்து அவளும் குழந்தைய கொடுத்துட்டு போயிடுறான்.
கேபி சார் படங்களை பொறுத்த வரைக்குமே பலருக்குமே சில பொதுவான விமர்சனங்கள் உண்டு. இப்ப சிந்து பைரவி படத்தை எடுத்துக்கிட்டா அதுல தன்னோட மனைவி பைரவிக்கு இசை தெரியலன்னு இசை தெரிந்த சிந்துவோட முறை தவறிய உறவுல இருப்பார் ஹீரோ ஜேகேபி. இதுவே தன்னோட கணவனுக்கு சமைக்க தெரியலன்னு பைரவி இன்னொருத்தரை, சமையல் தெரிஞ்ச இன்னொருத்தரை காதலிக்கிற மாதிரியோ இல்லை காதலிச்சு மறுமணம் பண்ணிக்கிற மாதிரியோ ஏன் அவர் எடுக்கல அப்படின்ற சில விமர்சனம் உண்டு.
நீங்க வந்து இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலையில பெண்ணியம் இருக்கு இப்ப, அதனால நீங்க கேக்குறீங்க.
இருக்கு.
இல்லைன்னா அது வந்து அந்த சமூக கோட்பாடுகளுக்குள்ள என்ன இருந்ததோ அந்த மாதிரி ஒரு கதை.
கட்டமைப்பு.
எல்லா கதைகளுக்குமே இன்னைக்கு நம்ம அந்த கதையை மாத்தி எழுதணும்னா எப்படி அப்படிங்கிறது வேற. ஏன்னா அப்பவே ஆணாதிக்கமா நீங்க வந்து சிந்து பைரவி கதையை நீங்க வந்து ஜேகேபி பார்வையில தான் பார்த்து அவரோட வாழ்க்கையில நடந்த மாதிரி சொல்றீங்கன்னு, அது கரெக்ட் பாயிண்ட். பட் அந்த கட்டத்துல 1985ல நீங்க பாத்தீங்கன்னா அது இது இப்படி ஒரு தேர்ட் பர்சன் அப்படிங்கும்போது அவளோட நிலைமை என்ன, ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் மேரேஜுக்குள்ள இரண்டாவதா ஒரு பொண்ணு வரா, அப்ப வந்து என்ன மாதிரி அமையலாம்.
இரண்டாவது.
அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஃபேன்ஸ் வரும், செலிபிரிட்டிஸுக்கு ஃபேன்ஸ் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அப்ப எல்லாமே நீங்க வந்து ஃப்ரீயா ஓகே அப்படின்னு சொல்றீங்களா? ஏன்னா அதே தான் கிளைமேக்ஸ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம், ம், ம்.
சிந்துவே சொல்லுவான், எத்தனையோ பேர் ஃபேன்ஸ் இருப்பாங்க, அப்புறம் எல்லாரும் ஜேகேபி பண்ணிண்டாச்சு நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு சமூக கட்டமைப்பை மாத்தாதா? ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதான் அவருக்கு முரண்னு ஏன் பிடிச்சிருக்குன்னு சொன்னா, ஒரு கதாபாத்திரம் முரணா திங்க் பண்ற ஏன் பிடிச்சிருக்குன்னா, அப்பதான் அந்த தாட் ப்ராசஸ்ல நிறைய புது விஷயங்கள் வரும், ஒரு சமூகத்தை அலச முடியும், நல்லது கெட்டதுக்கு இன்னொரு சில விரிவான விளக்கங்கள் கிடைக்கும். So it doesn't mean that அந்த முரணே அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் தான் அதுதான் அவர் சஜஸ்ட் பண்றாருங்கிறது இல்லை. இப்ப அரங்கேற்றத்துலயும் அதே மாதிரி தானே, அவளுக்கு ஒரு வாழ்வு கொடுத்து கடைசியில பண்ணிருக்கலாம்.
ஆமா.
ஆனா அந்த கேரக்டர் எண்டில் இவ்வளவு மன உளைச்சலுக்கு அப்புறம் அந்த கேரக்டர் அது ஒரு மனம் கலங்கி போற மாதிரிதான் அவளுக்கு ஆகும் அப்படிங்கிறது அந்த மாதிரி முடியும்.
ஆமா. மனநலம் பாதிக்கப்பட்ட மாரி முடிச்சிருப்பாங்க.
ஸோ அது அந்த கேரக்டரோட ட்ராவலா நம்ம அதை பார்த்தோம்னா கரெக்டா இருக்கும் அந்த முடிவு. அதை கதையை அங்க வச்சுட்டு நம்ம இங்க உட்காந்து அதை விமர்சனம் பண்ணோம்னா ஏன் இப்படி இருந்துடக்கூடாது, ஏன் அப்படி இருந்துடக்கூடாது. இப்போ அவளொரு துறகுதையும் ஒரு பொய்டிக் ஜஸ்டிஸா அவளுக்கு ஏதாவது ஒரு திருமணத்தை பண்ணி வச்சிருக்கலாம், அப்படித்தானே நமக்கு தோணும்.
ஆனா எங்க தொடங்குச்சோ அங்கேயே படம் மறுபடியும் ஆரம்பிக்கிறோம்.
அங்கேயே கொண்டு முடியறது அது ஒரு அழகான ஒரு கிரியேட்டிவ் பீப்புளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சலுகைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. <chuckles>
ஒரு ஏஸ்தட்டிக்கா ஒண்ணு சொல்லணும், ஒரு பளிச்சுன்னு நமக்கு மனசுல இப்ப இன்னும் அந்த கவிதா கஷ்டப்பட்டுட்டு இருக்காளா அப்படிங்கிறது நமக்கு இருக்கும்ல.
கரெக்ட். உண்ம.
ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு
எல்லாம் கூடி வருது. அண்ணன் திருந்திட்டாரு அப்படின்னு வரும்போது திடீர்னு அவர் இறந்து திடீர்னு மறுபடியும் தானே அந்த வாழ்க்கை
ஆமா போது கரெக்ட் கரெக்ட். ஸோ அது அந்த கேரக்டரோட போங்க. அது யாருக்கு எந்த சோதனை வருமோ அது அவங்களால தாங்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் கடவுள் அந்த சோதனையே கொடுக்குறாருன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த கிரியேட்டர் வந்து அந்த லலிதா கவிதா கேரக்டர் தாங்குறாது. அப்படி அவளுக்கு எண்டில் அப்படி வரணும்னா அது சீக்குவலா எடுங்க, இன்னொரு படமா எடுங்க. Which டுக் மனதில் உறுதி வேண்டும். அந்த அந்த மாதிரி ஒரு படத்துக்கு அடுத்த கட்டம் அது.
அடுத்த கட்டம். உண்ம.
குடும்பத்துக்காக வேலை பண்றா, அவளுக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, ஒரு தொழில் பண்றா. அவ ஒரு நர்ஸா இருக்கிறதோட குளோரிய சொல்றா. நான் என்னைக்குமே நான் 24 ஹவர் நர்ஸா நான் இருக்கேன், எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு எண்டில் சுஹாசினி சொல்ற மாதிரியும். ஸோ அதோட சீக்குவலா நீங்க இதை பாருங்க. ஸோ அதே படத்துல அந்த கேரக்டர் டிராவலுக்கு என்ன ஒரு முடிவு கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு அதோட நீட்சியா பாக்குறத சீக்குவலா பார்க்கணும்.
ஆஹா!
<laughs> எவ்வளவு எப்படி அழகான ஒரு விளக்கம் தெரியுமா இது? ஒரு 12 வருஷம் கழிச்சு அப்படி ஒரு படம் எடுக்கிறாரு திருப்பி ஒரு 11 வருஷம் கழிச்சு.
ஆமா, ஆமா.
இப்ப நீங்க சொன்னீங்க அவள் ஒரு தொடர் கதையாகட்டும், அவர்களாகட்டும், சுஜாதா அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த 2 கதாபாத்திரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்.
ம். ஆமா. ஆமா.
2 படம் ஒரு முக்கியமான படம்.
ம்.
கேபி சாருக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த 2 கேரக்டர்ஸும்? அவள் ஒரு தொடர் கதையாகட்டும், அவர்களாகட்டும் 2.
ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஃபேஸ் டு ஃபேஸில் என்னோட எல்லா கதாபாத்திரங்களையும் நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு. நீ அதில் வந்து எதுன்னு கேட்கக்கூடாது, எல்லாம் I love every one அப்படின்னு. அப்போ தான் யாரோ கேட்டிருக்காங்கங்க, வந்து நீங்கள் ஏன் அவ்வளோ இவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாதுன்னு. அப்போ அவர் சொன்னாங்கன்னா because I love her அப்படின்னு சொல்லி.
<laughs>
<laughs> ஸோ அதனால அவர் எல்லாமே அவர் அந்த பாத்திரத்துக்குள்ளே போயிட்டு அவர் எழுதுறாருல்ல. So he becomes them. So that is why he used to say, நான் ஒரு 80 வயசு இருப்பேன்னா ஆக்சுவலி நான் வந்து இன்னொரு 25 வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்ததுக்கு சமம். ஏன்னா அத்தனை பேரோட அந்த பாத்திரங்கள், நான் சிருஷ்டிச்ச பாத்திரங்களோட வாழ்க்கையும் நான் வாழ்ந்திருக்கேன்.
இப்ப அவர்கள் எடுத்துக்கிட்ட ரஜினி சாரோட கதாபாத்திரம் ஆகட்டும், கல்கி படத்துல பிரகாஷ் ராஜ் கதாபாத்திரம் ஆகட்டும், இந்த முதன்மை கதாபாத்திரங்கள் ஒரு சேடிஸ்டா ரொம்ப டாக்ஸிக்கான கதாபாத்திரங்கள்.
ஆமா. சயின்டிஸ்ட். ஆமா, ஆமா.
ஸோ இது கூட ஒரு விமர்சனம் உண்டு நிறைய.
ஆமா, ஆமா.
அந்த இன்ஃபேக்ட் 47 நாட்கள்ல கூட அந்த மாதிரி சிரஞ்சீவி சாரோட கதாபாத்திரம் அப்படிதான் இருக்கும்.
ஆமா சார், கரெக்ட்.
இதை பத்தி என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்காரு? அந்த முதன்மை கதாபாத்திரங்கள் ரொம்ப எப்பவுமே ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கே பார்க்கவே, இந்த கதாபாத்திரங்கள் அந்த பெண்களை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு கணவர்களா இருக்காங்களே.
ஆமாம், பட் அது அந்த கதைக்கு அவங்க தேவையில்லை. அது அந்த ஆக்ஷன் அவங்க அப்படி இருக்கிறதுனால தானே இந்த ரியாக்ஷன் இவங்க கிட்ட இப்படி வருது இல்ல.
இல்ல அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் உருவாக்குறதுக்கான காரணம் அப்படின்னு
இல்ல அது வந்து அவர் பார்த்த ஏதாவது கூட இருக்கலாம். ஒரு ஏன் நிஜ வாழ்க்கையில சாடிஸ்டே இல்லையா?
நிச்சயமா நிறைய இருக்காங்க.
இருக்காங்கல்ல.
ஆமா.
ஸோ அதுவும் இருக்கலாமே. ஸோ அது அண்ட் அவங்க அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் அந்த எதிர்ப்போ இல்லை அடங்கி போகிறதோ எவ்வளவு தூரம் நடக்கிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும்ல. ஸோ அந்த இந்த பாத்திரங்கள் பரிமளிக்கணும்னா அந்த பாத்திரங்கள் அப்படி இருக்கணும். இப்போ ஹீரோவும் வில்லனும், வில்லன் பவர்ஃபுல்லாக காட்ட காட்ட தானேங்க ஹீரோ பவர்ஃபுல்லாகிறாரு. ஸோ அதே லாஜிக் தானே, என்ன ஜெண்டர் வித்தியாசமாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி. அண்ட் அவர் வந்து அந்த ரஜினி சார் கேரக்டர் இதில் அவர்கள் வந்து காரணம்லாம் சொல்ல மாட்டார், சாடிஸ்ட். பட் அந்த அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவரோட எல்லா படங்களையுமே பாருங்களேன், நீங்கள் சொல்கிற இந்த எல்லா படங்களையுமே அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி there will be another male character who is exactly opposite. அவர் இப்படி இருந்தாருன்னா அவர் இப்படி தான் இருப்பான். நீங்கள் போத் நீங்கள் கமல் கேரக்டர் பாருங்கள், வென்ட்ரிலாக்கிஸ்ட்டு அண்ட் ஆல்சோ இந்த லவர் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்க்கையிலேருந்து விலகிட்டாரு, அதனால அவரை பற்றி.
அவர்கள் கமல் சார்.
பட் எவ்வளவு சாஃப்டான character Kamal character.
Correct correct. Again 47 டேஸ்ல சரத்பாபு சார் அங்க இருக்காங்க.
ஆமாம்.
இங்க கல்கியில ரகுமான்.
ஸோ வாழ்க்கையில் அப்படி தானே பேலன்ஸ் வருது இல்லை. You identify people. ஒரு இது வேக்கண்ட் ஆகும்போது ஒரு இன்னும் அந்த வேக்கன்சி ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஏதாவது நடக்கும்ல. ஸோ கல்கிலையும் அந்த மாதிரி தான். ஒரு பிரகாஷ்ராஜ் இருந்தான்னா அந்த பரஞ்சோதி கேரக்டர் அப்படி ஒரு சாஃப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கல்கி டு the core அந்த மாதிரி இருக்கும்.
ஆனா திருப்பி வரும்போது ஏத்துக்கிறாங்களே, அது எப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா?
அதான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி ஸோ எல்லா இதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஸோ it doesn't brand எல்லா மென்னும் பேலன்ஸ்.
பேலன்ஸா தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
சி, நமக்கு பளிச்சுன்னு எந்த கேரக்டர் நம்ம மனசுல பளிச்சுன்னு பதியறதோ நம்ம நினைக்கிறோம் அந்த கேரக்டர் தான் அவர் பெருசா எழுதியிருக்காருன்னு. He actually நிறைய மென் கேரக்டர்ஸ் அவர் குளோரிஃபை பண்ணின்னு எழுதியிருக்காரு.
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்துல வந்து இந்த மாமியாருடைய கை ஓங்குனது, கொடுமை அதெல்லாம் நிறைய இருந்த காலகட்டம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 77ல.
ம். ஆமா. கரெக்டு. ம். ம். ம்.
ஆனா அந்த கதையில தாம் பையன் பண்ண தப்புக்காக மருமக கிட்டே வேலைக்காரி மாதிரி ஒரு வேஷத்துல வந்து மாமியார் வர்றது, இன்ஃபேக்ட் அதை லைட்டா தழுவி தான் அவள் ஒரு வாழ படம் கூட இருக்கும்.
ம். ஆமா. இப்ப ஆமா. ஆமா.
சுஜாதா அம்மாவும் சிம்ரன் பண்ணியிருப்பாங்க அது மாதிரி கிட்டத்தட்ட அம்மா பொண்ணு மாதிரி.
கரெக்ட். ஆ.
அவ்வளவு போல்டான ஒரு விஷயம் வச்சதுக்கான எனக்கு இறுதியில கூட இந்த யாரோடையுமே சேர்ந்திருக்க மாட்டாங்க, மாமியாரோட தான் போயிருப்பாங்க திரும்பி அவங்க.
ஆ. ஆமா. மாமியாரோட தான் போவாங்க.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் அது அது எல்லாமே அவருக்கு வந்து இல்ல ஒரு நார்மலா ரிலேஷன்ஷிப் என்ன சொல்லப்படுறதோ அதுலேருந்து ஒரு வித்தியாசத்தை யோசிக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு எப்பவுமே இருக்கும். நம்ம வித்தியாசமா என்ன சொல்றோம், அரைச்ச மாவு அரைக்காம வித்தியாசமா என்ன சொல்ல போறோம். ஸோ அந்த விதத்துல பார்க்கும்போது ஒரு மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப்பை சாதாரணமா எப்படி காட்டப்படுறோம், ஒரு சொசைட்டில நம்ம எப்படி அதை பத்தி நினைக்கிறோமோ அதுலேருந்து ஒரு வித்தியாசம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேரக்டர் சிருஷ்டிக்கிறத யோசிக்கிறது. அது ஏதாவது இன்ஸ்பிரேஷனுக்கு யாராவது பார்த்தாங்களாங்கிறது வெளியில சொல்லப்படல, இது வரைக்கும் சொல்லப்படல. அதுல அதுவும் இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அவருக்கெல்லாம் வந்து every person is a character. நீங்க ஒரு கேரக்டர், அவர் ஒரு கேரக்டர். ஸோ அவர் ம்.
மேம், இப்ப நம்ம நீங்க சொன்னதுதான் மேம், இப்ப நம்மளை சுத்தி வந்து லட்சக்கணக்கான கதைகள் இருக்கும் தினசரி இப்ப நீங்க பாக்குற மனிதர்கள்லாம்.
ம். ஆமா. ஆமா.
ஆனா அதை ஒரு கதையா பண்ணி ஒரு படமா பண்ணணும்னு எப்படி அவருக்கு அவ்வளவு அந்த ஞானம்?
பணம். அதான் அவருக்கு மனசுல பாதிப்பு ஏற்படுறது இல்ல. அதுதானே எங்க ஆர்டிஸ்ட், அந்த கலைஞனோட மனசுங்கிறது அதானே.
அதனாலதான் சிகரம்.
அதனால தானே நமக்கு சாதாரணமா தோன்ற விஷயத்துல அவருக்கு ஒரு வித்தியாசமான இது தோணுது இல்ல. ஸோ அவருக்கே ஆச்சரியப்படுத்துற விஷயங்கள் அது அது ஒரு ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கோங்களேன். அவரை ஆச்சரியப்படுத்துறது, என்ன ஆச்சரியப்படுத்துற இந்த விஷயம் டெஃபினட்டா ஜனங்களையும் ஆச்சரியப்படுத்தும். ஸோ இப்படி ஒரு மாமியார் எங்கேயோ பார்த்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு நிறைய லேடி ரசிகைகள் உண்டு, லெட்டர் எழுதுவாங்க.
ஓஹோ.
மேபி எங்கேருந்தாவது ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் கிடைச்சிருக்கலாம், ஏதாவது நியூஸ் ஐட்டம் இன்ஸ்பிரேஷன் கிடைச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மாமியாரை எங்கேயோ சந்திச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும், இப்படி ஒரு மாமியாரா எனக்கு தோணுது இல்லை, ஸோ ஜனங்களுக்கு அது தோணும்ல, so okay will do that.
மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க இல்லையா? அது விஷயம் அது
So அது ஆனால் இதில் என்ன அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த காலத்தில் அந்த படம் பெருசாக பேசப்படல. அப்புறம் அப்புறம் ஆமாம், அதான் நிறைய படங்கள் பாருங்களேன்.
இப்போ வரைக்குமே. ஆனா எல்லாருக்கும் ஒரு பிடித்த ஒரு
இப்போ சில படங்கள்லாம் அந்த காலத்தை விட அப்புறம் அதுக்கு ஒரு இந்த விண்டேஜ் வேல்யூ வந்து இப்போ thanks to social media சில படங்கள் அப்புறம் எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லா டைரக்டர்ஸ்க்குமே அப்போ எடுபடாத சில படங்கள் அப்புறம் காலம் கடந்து இப்போ எடுபடுது.
இப்ப நீங்க சொன்னீங்க, என்னோட கதாபாத்திரங்கள் எல்லாமே எனக்கு பிடிக்கும், எல்லாத்தையுமே நான் லவ் பண்றேன் அப்படின்னு சார் சொன்னாங்கன்னு.
ஆமா. ம்.
எத்தனை கதாநாயகிகளை சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க? இப்ப ஸ்ரீதேவி அவர்கள், ஜெயபிரதா, ஜெயசித்ரா, சுமித்ரா, ஸ்ரீபிரியா, ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், மதுபாலன் சொல்லிக்கிட்டே போலாம், அவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆமா. ம். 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 சொல்லி ஆமா.
அதுல இத்தனை கதாநாயகிகளை அறிமுகம் செய்ததுக்கான காரணம் இப்ப சொன்னீங்க, முன்னாடி சொன்னீங்க, நான் வந்து ஒரு கமர்ஷியல் இதுக்குள்ள போல, இமேஜ் இருக்கிற ஆக்டர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு.
ம். ஆ. ம். ஆமா. கரெக்ட்.
சரிதா அவர்கள் முக்கியமானவர்கள்.
ஆமா, ஆமா.
ஸோ இவ்வளவு பேர் இருக்காங்க. ஸோ இத்தனை கதாநாயகிகள் பத்தி உங்ககிட்ட எனக்கு ஷேர் பண்ணிருக்காங்களா, இந்த நடிகைகள் பத்தி அவங்க அபிப்பிராயம்?
ம். இல்ல அந்த மாரி ஓப்பனா எதுவும் சொன்னதில்ல. பட் அவரோட கூட இருக்கும்பொழுது நமக்கு புரியும்ல. அவருக்கு வந்து இந்த புதுமுகங்கள் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட். அவங்கள நடிக்க வைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா? தான் நினைச்சிட்டு இருக்கிற ரோல அவங்க பண்ணி அவங்க கிட்டேருந்து அந்த நடிப்பை வாங்குறதுங்கிறது அவருக்கே ஒரு பர்சனல் சேலஞ்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இல்ல, நீங்க எது பண்ணாலும் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டு. சுஜாதா ரைட்டர் சொல்லுவார் தெரியுமா, நான் வந்து டோபி கணக்கு எழுதினா கூட அதை கதைன்னு நினச்சிக்கிறாங்கன்ட்டு அந்த மாதிரி. ஸோ அவருக்கே வந்து தனக்கு வச்சுக்கிற டெஸ்ட் என்னன்னா ஒரு சேலஞ்சு, ஒரு புதுமுகத்தை நடிக்க வைக்கிறேன், நீ கூட வாஸ் இதுக்கு நான் உன்னை எப்படி நடிக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு.
அப்படியா?
ஆமா. ஸோ அந்த மாதிரி அவருக்கு வந்து இல்லை எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் சொல்றேன்.
உங்களுக்கு இருந்திருக்கா என்னைக்காவது?
அந்த மாதிரி அவர் வந்து challenge, he likes that. So அது என்ன ஆயிட்டு அந்த க்ரூமிங்கிறது அவர் ஒரு ஃபுல் டைம் இது மாதிரி எடுத்துட்டாரு.
ஆமா, அவ்வளவு பேரை பட்டம் தீட்டி அனுப்பியிருக்கிறாரு அவரு.
அதான் சொல்றேன். அது ஒரு ஃபர்ஸ்ட் வந்து அவர் நெசசிட்டியில பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் it became part of his personality. He has to எல்லா படத்துலையும் யாராவது ஒருத்தரை போடணும். அது அவருக்கு it became his ஹேபிட் மாதிரி ஆயிடுது.
habit மாதிரி ஆயிடுச்சு. ஓகே.
ஸோ அதுலேருந்து அவரால் வர முடியல. அது அது லாஸ்ட் வரைக்கும் பண்ணார். இன்ஃபேக்ட் அவரோட தாதா சாஹேப் பால்கேயோட ஒரு மிகப்பெரிய ஒரு கிடைச்சதுக்கான காரணமே அவர் இந்த அளவு இண்டஸ்ட்ரிக்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ணார். அவர் கிரியேட்டிவ் ஒர்க்ஸ் மட்டும் இல்லை, அவர் how much he gave back, how much he gave back, அதுதான் அவங்க சைட்டேஷன்ல சொன்னது.
எத்தனை ஆர்டிஸ்ட கொடுத்துருக்காங்க அவங்க, directors கொடுத்துருக்காங்க.
அண்ட் அவரும் வந்து எல்லாருக்கும் thanks சொன்னதும், இந்த ஒரு ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் டீம் எனக்காக நீங்க எல்லாரும் உழைச்சிருக்கீங்க, உங்களால தான் எனக்கு இது கிடைச்சிது அப்படின்னு தான் அவர் அக்னாலேஜ்மெண்ட்டாக சொன்னார். ஸோ அது that became அவருக்கு அது பண்ணலைன்னா அது தட் சீரியல்ஸில் பார்த்தீங்கன்னா டிவியில் 20 இயர்ஸ் பண்ணியிருக்காருங்க. எத்தனை பேர் தெரியுமா, எவ்வளோ பேரை உருவாக்கியிருக்காரு. அது அப்படியே ஒரு just like that you do. ஆனால் அதுக்கு சோம்பேறித்தனமே பட மாட்டார். அவருக்கு அந்த ஒர்க்கு, அவருக்கு அவங்களுக்கு நடிப்பு வரலன்னா திட்டுவாரே தவிர விடமாட்டார் அவங்கள.
நாளைக்காவது வரும் அப்படின்னு.
கதாநாயகிகளை பத்தி சொல்லும்போது இப்ப ஸ்ரீவித்யா மேம் அது முன்னாடி படங்கள் பண்ணியிருந்தாலும் அபூர்வ ராகங்கள் தான் டக்குன்னு சொன்ன எல்லாருக்கும் ஞாபகம் வரும்.
ம். ஆமா.
அண்ட் அவங்கள பத்தியே கேபி சார் விகடன்ல ஒரு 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 வாட்டி சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய கண்கள் வந்து அதை விட அழகான பிரம்மாண்டமான ஒரு ஒரு செட்டை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி.
ஆ. செட்டு. ஆமா. ஆ.
ஸோ அவங்கள பத்தி என்ன அபிப்பிராயம் சாருக்கு உண்டு?
சார் வந்து அதான் he used to like her a lot ஸ்ரீவித்யாவை. In fact 2-3 best படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. நான் அபூர்வ ராகங்கள் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி சொல்லத்தான் நினைக்கிறேன்ல ஸ்ரீவித்யா வருவாங்க. புன்னகை மன்னன், புன்னகை மன்னன்ல அவங்க தான் லாஸ்டா, அப்புறமா நடிக்கலைன்னு நினைக்கிறேன்.
புன்னை மன்னன்.
பட் அவங்களோட பர்சனல் லைஃப்னால அப்புறம் ரொம்ப அவங்க மலையாளத்துக்கு போயிட்டாங்க. ரொம்ப அப்புறமா ஒரு டச் இல்லாமல் போயிடுது. பட் he ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணாங்க ஸ்ரீவித்யாவன்னு தெரியும் எனக்கு. நல்ல நல்ல நடிகை, நல்ல டேலண்டட் பர்சன்.
நடிகைகள் சொல்ற மாதிரி வந்து நடிகர்கள் எடுத்துக்கிட்டா ரஜினி சார் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அது ரஜினி சார் ஆகட்டும், சிரஞ்சீவி சார் ஆகட்டும், சரத்பாபு சார் ஆகட்டும், Nassar sir, Charlie sir, Prakash Raj sir, Vivek sir, சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆமா. ம். Vivek.
ரமேஷ் அரவிந்த் சார் கூட மனதில் உறுதி வேண்டும், அதுதான் அவங்க எல்லாருமே விவேக் சார் அவங்க ஒன்றா வந்தது.
ஆமா.
இத்தனை நடிகர்கள் கொண்டு வரும்போது அகைன் இந்த நடிகர்கள் பத்தி சாரோட அபிப்பிராயம் என்னவா இருக்கும்? இவங்கெல்லாம் இவ்வளவு இவ்வளவு பெருசா நடிகர்கள் ஆகியிருக்காங்களே அப்படின்னு.
ஆமா. ஆமா. ஸோ அவர் கிரியேட் பண்ணி இந்த ஆர்டிஸ்ட்லாம் அனுப்புறாங்கல்ல, அவங்களோட வளர்ச்சியும் அவர் பார்த்துட்டே தான் இருப்பார். அவங்க ஏதாவது சறுக்கினாங்கன்னா அவங்க கூப்பிட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இருப்பார். அது நேராக போகிறோமோ ஃபோனில் பேசுகிறோமோ எப்படிங்கிறது அவங்கவுங்கள பொறுத்து இருக்குது. பட் அவங்க யாரையுமே இவர் கைவிட்டதில்லை. அவங்க வந்து இவர் போறோம்னு நினச்சாலொழிய இவர் யாரையும் கைவிட்டது கிடையாது. ஸோ அந்த வரைக்கும் தான் அவர் இருந்தார். ரமேஷ் அரவிந்த்லாம் இன்னைக்கு கூட கேபி சார்னு சொல்லும்பொழுது கெட் ஸோ Emotional. விவேக் வந்து எப்பவும் ஏதாவது அவருக்கு ஏதோ ஒரு ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணார் அப்படின்னா கேபி சார் இருக்காரான்னு பார்க்க வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் பேசின அப்புறம் நான் ஃபுல் எனர்ஜியோட இப்போ போறேன்ட்டு போவார். விவேக்லாம் போனது மிகப்பெரிய ஒரு ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டு, ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்.
யாருமே எதிர்பாராத ஒரு மரணம் அது.
நான் அன்னைக்கு 2 நாள் முன்னாடி தான் விவேக் வந்து என்கிட்ட இது கேட்டார், எனக்கு கேபி சார் நினைவா நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு. I gave him one pen. நான் எழுத போகிறேன், எனக்கு கேபி சார் நினைவா கேபி சாரோட பேனாவை கொடுக்கணும், நீங்கள் மை போட்டு போய் கொடுக்கணும், எழுதாத பேனாவாக கொடுத்துடக்கூடாதுன்னாரு. அப்புறம் I gave just 2-3 days back. ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்.
அவரோட படங்கள்ல நடிகர்கள் நடிகர்களாவே வர வைக்கிறது நிறைய பேர் கேமியோ பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி படங்கள்ல.
ஆமாம், கரெக்டு.
இப்ப பார்த்தாலே பரவசம்ல கூட வந்து ஆளவந்தான் டைம்ல அது பண்ணதுனால சார் மொட்டையா இருப்பாங்க கமல் சார், அதே ஒரு காமெடி பண்ணிருப்பாங்க, விக்கு பறக்கிற மாதிரி, ஏன் நீங்களா திருப்பதி போறது இல்லையா அப்படின்ற மாதிரி.
ஆ. ம். ஆ. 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 ஆமா. ம்.
இப்ப மனதில் உறுதி வேண்டும் வந்து ரஜினி சார், விஜயகாந்த் சார், சத்யராஜ் சார் வர்றது, அது எப்படி சார் சாத்தியப்பட்டது இந்த மாதிரி நடிகர்கள் நடிகர்களா கொண்டு வர்றது படங்கள்ல?
ஆமா. மோஸ்ட்லி கமர்ஷியல் ரீசன் தான் தான் நினைக்கிறேன்.
கரெக்ட். பட் அவர் கேட்டா நோன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு.
ஆமா. சி அது ஈஸியா போறது. பட் அதர்வைஸ் இப்ப அக்னி சாட்சியில கூட ரஜினி சார் வீட்டுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து ஓடி வந்துருவாங்க, ஏன் இப்படி சாடிஸ்டா இருக்கீங்கன்னு கேட்டு.
கரெக்ட்.
அப்ப லதாமாவுமே இருப்பாங்க அந்த சீன்ல. ஸோ இது வந்து ஒரு இப்ப தப்பு தாளங்களை பார்த்தீங்கன்னா கமல் வந்து பல்லு வச்சுட்டு கல்யாணராமனுக்கு முன்னாடியே அதை ட்ரை பண்ணார் அவர்.
கமல் சார்.
அந்த மாதிரி ஒன்று வரும். அதெல்லாம் வந்து கதைக்காக எழுதப்படுறது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரொடியூசராகவும் அவர் ஆயிட்டதுனால சொல்ற, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம் இத.
ஆமா, ஒரு கமர்ஷியலா இருக்கட்டுமே. இப்ப மனதில் வேண்டும்ல, மற்றபடி there is no romance as such. அந்த கேரக்டர்ஸ்க்கு ரொமான்ஸ் இருந்தா கூட இந்த லலிதகுமாரி கேரக்டர் வழியா நினைச்சு பாக்குறது.
அவங்க நடிச்சு பார்க்க
இன்னொருத்தர் டுவெட் பாடுறதா நினைச்சு பாக்குறதுங்கிறது அங்க ஒரு புதுசு இல்லையா?
கரெக்ட்.
நம்ம நினைச்சுப்போம், நம்மளையே நினைச்சு பாக்குறது ஒண்ணு, இன்னொருத்தரை நினைச்சு பார்க்க மாட்டோம்.
இன்னொருத்தவங்க நடிச்சு பார்க்க மாட்டோம்.
மூணு ஆறு இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்களோன்னு அது ஒரு சின்ன காமெடி. ஏன்னா அந்த கேரக்டரே அவங்க வந்து ஒரு சின்ன காமெடியா தான் பண்ணியிருப்பாங்க அதுல, லலிதகுமாரி கேரக்டரை.
உண்ம, உண்ம.
ஸோ அந்த மாதிரி சில லிபர்ட்டிஸ் அவர் எடுத்துப்பாரு. நீங்க சொல்றது correct, because they will say yes இல்லையா? இல்லாட்டா கஷ்டம் இல்லை. நம்ம சும்மா நினைச்சுக்கலாம், அவங்கள கூப்பிடலாம் இவங்கள கூப்பிடலாம் பேசலாமே தவிர வரணுமே, டேட்டு கொடுக்கணுமே அவங்க.
கரெக்ட்.
ஸோ விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த ஒரு படத்துல தான் அப்படி நடிச்சிருக்காரு நம்ம இதுல.
கரெக்ட்.
அஃப்கோர்ஸ் கேபி சார் படத்துல சொல்றேன்.
கேபி சார் படத்துல அதுதான். புரட்சிகரமான படங்கள் சொல்லும்போது மேம், சில விஷயங்கள் இப்ப ஒரு பெட்ரூம்குள்ள கணவன் மனைவிக்கு நடக்கிற விஷயங்களோ, இல்லைன்னா முறை தவறிய உறவுகள்ன்றது வந்து பொது வெளியிலே பேச ரொம்ப நிறைய பேர் தர்ம சங்கடமா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
ஆனா கேபி சார் படங்கள்ல ரொம்ப அழுத்தமா அதை வந்து சொல்லியிருக்கிறார் நிறைய படங்கள்ல.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு வந்து அபூர்வ ராகங்கள் அந்த கதையே எடுத்துக்கலாம் வந்து.
ஆமா ஆமா.
ஏன்னா கிட்டத்தட்ட டோட்டலா அப்பா மகன் இங்க அம்மா மகள் அப்படியே மாறி இருக்கும்.
ம் ம்
அது அதை கையாண்ட விதமாகட்டும், அந்த அந்த படத்தை அவர் எடுத்துக்கிற விதம், அதை வந்து என்ன மாதிரியான வரவேற்பு இருந்துச்சு அப்ப மக்கள் மத்தியில?
ம். இந்த மாதிரி விபரீத உறவெல்லாம் கொச்சையான உறவெல்லாம் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. இது அதை வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன்னா. ஆனா அதையும் மீறி அந்த படத்தை பார்க்கும் பொழுதும் அவங்க ஜனங்களுக்கு புரிஞ்சது வந்து அதுல இருக்கிற நல்ல விஷயங்கள் தாங்க. அதே விஷயத்த அவர் எவ்வளவு டீசெண்டா சொல்றாரு. அபூர்வ ராகங்கள் எவ்வளவு பெரிய ஹிட்டு தெரியுமா? இது நம்ம கதையா சொல்லும் பொழுது அது என்னவோ அந்த விபரீத ஒரு இடிக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதை அவர் ட்ரீட் பண்ணியிருக்கிற விதத்துல எந்த விதமான ஒரு கொச்சைத்தனமே இருக்காது. இன்ஃபேக்ட் அது குளோரிஃபை ஆகும், எல்லா கேரக்டர்ஸும் அதுல குளோரிஃபை ஆகும். ஒரு மனைவியே தெய்வம்னு நினைக்கிற அந்த மேஜர் கேரக்டர், போட்டோ வச்சுட்டு பூஜை ரூம்ல வச்சிருக்கிற அந்த கேரக்டர், இந்த சின்ன பொண்ணு அவ வந்து அம்மா வீட்டுல இருந்து அவ அம்மா ஒத்துக்க மாட்டா, மகளா ஏத்துக்கலைங்கிறதுக்காக வெளியில ஓடி வந்து ஒரு இண்டிபெண்டா இருக்கிற ஒரு உமனுக்கு எப்போ அந்த அந்த ஒரு ஃபாதர் இமேஜ் உள்ள கேரக்டர் மேல ஒரு அபிமானம் வருதுங்கிறது ஒரு அவர் அந்த ரீசனை ஸ்ட்ராங்கா போட்டுருவார். அதுல ஒரு பாடகி இவளுக்கு தன்னோட பொண்ணை வந்து வெளியில தன் பொண்ணுன்னு சொல்லிக்க முடியல அந்த சொசைட்டி 1974 75ல.
சொல்ல முடியலன்னு அவளை வெளியில அனுப்பிச்சிட்டு அவ அதுக்கு கில்ட்டா தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பா பொண்ணை அனுப்பினதுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பையனு, ஒரு அந்த பையன் மேல அவளுக்கு ஒன்றும் ஒரு எந்த விதமான அபிப்பிராயம் முதல்ல கிடையாது. பட் அவனும் அவ்வளோ ஹார்டா இருக்கானே, மியூசிக்னால அவனை திருத்தக்கூடிய ஒரு இது இருக்கு. தன்னுடைய வீட்டில் அவனுக்கு ஒரு பராமரிப்பு கொடுத்து அவனை மாற்றும் பொழுது அவனுக்கு இந்த ஒரு அந்த இமேஜ் மேல ஒரு அபிமானம் வருது இல்லை.
அபிப்பிராயம்.
அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சும்மா ஒரு உடல் கவர்ச்சியா இல்லையே, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கே. ஒரு மியூசிக்னு அங்கே ஒன்று, அந்த மியூசிக் அவன் ஒண்ணுமே தெரியாத அவன் மைண்டு ஹார்டா இருக்கு அவன் மனசு, அந்த ஹார்ட்னஸ் எப்படி அந்த மியூசிக் சாஃபன் பண்றது அப்படிங்கும்போது நீங்க அந்த கவித்துவமா அந்த ரீசனை சொல்லும்போது பார்க்குற ஜனங்கள் they travel with you. இதை வந்து எண்டில் உட்காந்து சினாப்சிஸ் எழுதும்போது வேணா இடிக்கும். But when you're seeing the film you get convinced with the characters, you go with them, right? So அந்த சேலஞ்ச் இருக்குல்ல, அதை இவர் விடாம பண்ணிட்டு இருப்பார்.
அதுக்கு அடுத்த வருஷம் மூன்று முடிச்சு எடுத்துக்கிட்டாலே, இப்ப ஒரு வயதான ஒரு கல்கத்தா விஸ்வநாதன் சார் கேரக்டர் வந்து வயதுல ரொம்ப ரொம்ப சின்னவங்க ஸ்ரீதேவி, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ம். ஆமா. ஆமா.
இவங்களை ரிவெஞ்ச் பண்றதுக்காக பண்ணிருப்பாங்க கதையில அது.
ஆமா.
அகைன் அந்த அந்த கதாபாத்திரம் கூட அந்த
அதான் நீங்க வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னு பார்க்கும்போதே அங்க வந்து ஏதோ ஒரு உடல் தேவைக்காக பண்ற கல்யாணமா அது இல்ல.
இல்ல இல்ல.
இவ எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான், அவர் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறாருங்கிறதுக்கு அவங்க சீன்ஸ் ஆர்கியூ பண்ணுவாங்க. இப்ப நமக்கு நீங்க கேட்கறது ஆடியன்ஸ்ல கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியும். ஸோ அந்த கேள்வியை வைப்பார் அதுல ஸ்கிரிப்ட்ல வச்சு அதுக்கு ஒரு ரெண்டு இவங்களை சாதாரணமா பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் வெளியில போடுவார். அந்த ஸ்கிரீன் பிளேக்குள்ளேயே இவங்களை இடிச்சு இடிச்சு பேசுற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும் அதுல. ஸோ அந்த கேரக்டர் கேட்கும்போது இந்த பதில்கள்லாம் வரும்.
ம்.
ஸோ அந்த அந்த நியாயப்படுத்துதல்ல அவர் பண்ணிட்டே இருப்பார். கை கொட்டி சிரிப்பார்கள்னு ஒரு பாட்டே வைக்கிறாருன்னா பாருங்க.
ஆமா.
இப்ப ஜனங்க கை கொட்டி ரசிப்பார்கள்னு வைக்கலையேங்க, கை கொட்டி சிரிப்பார்கள் அப்படிதான் அந்த பாட்டு.
சிரிப்பாங்க. உண்ம.
இது மாதிரிலாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் எண்டில் என்ன எல்லாம் இந்த கட்டுக்கோப்பை மீறி எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறது தான் அதுல எண்டில் வரும். அப்படி அந்த காலகட்டத்தில் அப்படி. பட் அப்புறம் அப்புறம் இண்டிவிஜுவாலிட்டி, நம்ம இது நம்ம வாழ்க்கை நம்ம கையில அப்படின்லாம் இருக்கும்போது எல்லா விதமான முடிவுகளும் இன்னைக்கு ஜனங்க எடுக்கிறாங்கல்ல. அதுக்கு அவ்வளோ எல்லாமே நம்ம ரெடியா இருக்கோம். மற்றவங்களோட முடிவுகளை ஏத்துக்கிறதுக்கான பக்குவமும் நமக்கு எல்லாருக்குமே இப்போ வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் பண்ணினா கூட ஏத்துக்கிறோம். முரணான உறவுகள், விசித்திரமான ஒரு சூழ்நிலைகள் வர்றது வந்து இவருக்கு அது ஏன்னா நம்ம உலகமோ இல்லை நம்ம வந்து உணர்ச்சிகளோ எதுக்குமே எதுவுமே ஒரு ரூல் போட்ட மாதிரி போகாது.
உறவு முறைகளா. உண்ம.
அது டிஃப்ரெண்ட் திங்ஸ் வரும்.
இல்ல நீங்க.
அங்கதான் ஒரு கலைஞனோட கடமை இருக்கு. எடுத்து சொல்லி ஆர்கியூ பண்றதுக்கோ அதை சாதகமா பாக்குறதுக்கோ பாதகமா பாக்குறதுக்கோ ஆர்டிஸ்ட் கலைஞர்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.